அருளும் எங்கும் நிலைக்கட்டும். நீங்கள் நலமாக வாழ்வதற்காக Ayyaa Kagapujandar என்ற யூடியூப் சேனல் இன்று தொடங்கப்பட்டுள்ளது. வருகின்ற தைப்பூசத்திலிருந்து பதிவேற்றங்கள் தொடங்கும். சித்தர்கள் அருளிய அறுபத்தைந்து கலைகள் மூலமாக மக்கள் பரிபூரண ஆயுளும் ஆரோக்கியமும் பெற்று செல்வ கடாட்சம் பெற்று வாழ்க்கையில் நினைத்த இன்பங்களை பெறுவதற்காக இந்த சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. வாழ்விலே உங்களுக்கு தேவையான அறிந்து கொள்ள வேண்டிய யோக ஞான மெய்ஞான ரகசியங்களையும் சித்தர்களுடைய மருத்துவ நெறிகளையும் சித்தர்களுடைய இலக்கியங்களை பற்றியும் சித்தர்கள் பாடலுக்கு மெய்யான விளக்கங்களும் இன்னும் பல்வேறு விதமான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் மெய்யான ஆன்மீகமும் சிவ நெறிமுறைகளும் உங்களுக்கு மெய்யாக வழங்கப்படும். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். உங்கள் ஆதரவை நாடுகின்றோம்.